அனைவருக்கும் வணக்கம். மீன் வகைகளும் மருத்துவ குணங்களை பற்றி பார்ப்போம். சூறை மீன். சூறை மீனில் செலீனியம் மற்றும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலம், நியாசின் போன்றவை உள்ளதால் இதய நோய் மற்றும் மார்பக புற்றுநோய் வராமல் தடுக்கின்றது. அயிலை மீன். அயிலை மீன் புற்றுநோய் ஏற்படும் வாய்ப்பை குறைக்கின்றது. மேலும் இதயத்தில் கொழுப்பு படிவதையும் தடுக்கின்றது. நெத்திலி மீன். நெத்திலி மீன்களில் கால்சியம் அதிகம் உள்ளதால் ஆரோக்கியமான எலும்பு மற்றும் பற்கள் வளர்ச்சிக்கு உதவுகின்றது. அதில் இருக்கும் பொட்டாசிய தாது சத்து உணவு செரிமானத்தை மேம்படுத்தவும் தசை செயல்பாடுகளை அதிகப்படுத்தவும் உதவுகிறது. காரல் மீன். காரல் மீனை சூப் வைத்து சாப்பிட்டால் ஆஸ்துமா குணமாவதுடன் சளி தொல்லையும் நீங்கும். சாலை மீன். சாலை மீனில் அயோடின் அதிகம் இருப்பதால் முன்கழுத்து கழலை நோய் ஏற்படுவதை தடுக்க வாய்ப்பிருக்கின்றது. வாழை மீன். வாழை மீனின் கருவாடு பித்தம் மற்றும் வாதம் ஆகியவற்றை அகற்றி பசியை தூண்டும் ஆற்றல் கொண்டது. இறால். இறாலில் வைட்டமின் B12 இருப்பதால் இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்திக்கு உதவுகிறது. சிங்கி இறாலில் வைட்டமின் B12 சத்தும் இருக்கின்றது. அது எலும்பு மற்றும் திசு சம்பந்தமான நோய் வராமல் தடுக்கின்றது. நன்றி.